அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 618 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணோம்னா 603. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 502 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பெருக்கல் முறையில் 681 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 520 284. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 795. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 795 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 681 இதை கால்குலேட் பண்ணோம்னா 541 395. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 541 நோட் பண்ணிக்கிறோம். 541. இதில் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 834. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 834 பெருக்கல் 681 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 681 இதை கால்குலேட் பண்ணோம்னா 567 954. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 567 நோட் பண்ணிக்கிறோம். 567. அடுத்து பார்த்தோம்னா 330 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 224 730. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 224 நோட் பண்ணிக்கிறோம். 224. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 702. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 702 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 478 062. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 478 நோட் பண்ணிக்கிறோம். 478. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 710. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 710 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 483 510. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 483 நோட் பண்ணிக்கிறோம். 483. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 234. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும், நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 234 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 234 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 159 354. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 159 நோட் பண்ணிக்கிறோம். 159. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 765. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 765 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 520 965. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 520 நோட் பண்ணிக்கிறோம். 520. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 006. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 006 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 408 6. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 150. 0 பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 150 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 102 150. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 102 நோட் பண்ணிக்கிறோம். 102. அடுத்து பார்த்தோம்னா 484 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 329 604. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 329 நோட் பண்ணிக்கிறோம். 329. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் 934. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 934 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 636 054. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம். 636. அடுத்து பார்த்தோம்னா 177 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணோம்னா 120 537. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 0 20 பெருக்கல் 681 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 681 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 136 20. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 159.
ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 159 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 681, இதை கால்குலேட் பண்ணோம்னா 108 279. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 108 நோட் பண்ணிக்கிறோம். 108. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 15. ஒன்றாம் நம்பர் ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 0 15 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணோம்னா 102 15. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 102 நோட் பண்ணிக்கிறோம். 102. அடுத்து பார்த்தோம்னா 797 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 797 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணோம்னா 542 757. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 542 நோட் பண்ணிக்கிறோம். 542. அடுத்து பார்த்தோம்னா 683 பெருக்கல் 681, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 683 பெருக்கல் 681, இதை கால்குலேட் பண்ணோம்னா 465 123. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 465 நோட் பண்ணிக்கிறோம். 465. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 618. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 618 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 618 பெருக்கல் 681, அதை கால்குலேட் பண்ணோம்னா 420 858. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 420 நோட் பண்ணிக்கிறோம். 420. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஜீரோவும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 502. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 502 பெருக்கல் 681, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 502 பெருக்கல் 681, இதை கால்குலேட் பண்ணோம்னா 341 862. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.